நம்மளுடைய பல்வேறு நோய்களை போக்கக்கூடிய சில உணவுக்கூறுகளில் ஆற்றலை கொடுக்கக்கூடிய பழம் என்று ஆய்வு செய்து ஒரு ரேங்கிங் போட்டாங்க. எதற்கு முதலிடம் வந்துச்சு தெரியுமா? நம்ம ஊர் சிவப்பு கொய்யா பழத்துக்கு. ஆனால் இன்றைக்கும் பழமுதிர் சோலைகளில் எங்கேயாவது கொய்யாப்பழம் அடுக்கி வைத்திருக்கிறான்னா இல்லை. அதை உளுந்தூர்பேட்டை டோல்கேட்லேயோ இல்லை வேலூர் டோல்கேட்டில் தான் போய் வாங்க வேண்டியிருக்கு. ஆப்பிளுக்கு பக்கத்தில் கொய்யாவிற்கு இடம் வரல. இங்கிலீஷ்காரன் தலையில் பூத்திட்டு போயிட்டான், தினம் ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர் வீட்டு பக்கமே போக வேண்டாம். அதற்கு பின்னாடி வணிக சிந்தனை. சின்ன பிள்ளையில இருக்கும்போது நிறைய விஷயங்கள் யோசிச்சு பார்க்குறோம். காய்ச்சல் அடித்தா ரொட்டி வாங்கி கொடுப்பாங்க எங்கள் வீட்டில். ரொட்டிக்கும் காய்ச்சலுக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? காய்ச்சல் அடித்தா சாப்பிட வேண்டியது இட்லி. ரொட்டியை விட மிக அழகாக சீரணிக்கக்கூடிய தன்மையும் குடலுக்கு ஏதுவானதும் குடலுக்கு உள்ள இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவை வளர்க்கக்கூடியதும் ஆற்றலை உடனடியாக கொடுக்கக்கூடியது இட்லி தான். ஆனால் நம்மால் இட்லியை தூர வச்சுட்டு, எங்கள் வீட்டில் இட்லி வைப்பாங்க, அப்பாவுக்கு தாத்தாவுக்கு அண்ணனுக்கெல்லாம் இட்லி வரும், நமக்கு வந்து ரொட்டி கொடுப்பாங்க. காய்ச்சல் அடிக்க நீ ரொட்டி சாப்பிடு. ஏன்னா மண்டை கழுவப்பட்டுருந்துச்சு அன்னைக்கு. இல்லை இல்லை ரொட்டி சாப்பிட்டாதான். ஏன்னா இங்கிலீஷ்காரன் காய்ச்சலில் இலவசமாக ரொட்டியை போட்டு பழக்கிட்டான். அந்த ரொட்டி வந்து காய்ச்சலுக்கு நல்லதுன்னு இன்னைக்கு வரைக்கும் வாங்கி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் கிராமத்தில். அன்னைக்கு இருக்கிற ரொட்டியாவது பிக்கணும்னா பைசப்ஸில் பயங்கர ஸ்ட்ரென்த் இருக்கணும், இப்படி பிச்சாதான் வரும். அதை வந்து பால்லையோ இல்லைன்னா காப்பிலேயோ முக்கி தான் நாம் சாப்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ரொட்டியெல்லாம் பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. விரலை அப்படி வச்சாலே அந்த மேலே இருக்கிற கிறிஸ்டு உடஞ்சிரும். அவ்வளவு மென்மையாக ரொட்டி எப்படிரா வருது? நகர்ப்புறங்களில் மதிய உணவுகளுக்கு போனால் பர்கர் சாப்பிட்றான். மத்தியானம்லாம் நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்கிற பிள்ளைகள்லாம் சாப்பாடு சட்டியை எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. மதியத்துக்கு ஃபுட் கோர்ட்டில் சாப்பாடு இருக்குது. என்ன சாப்பிடுவேன்? பர்கர். எப்படி சாப்பிட்றான்னா, இந்த ஜாயிண்ட்டுக்கு பேர் மேண்டிபிள் ஜாயிண்ட் உண்டு, டெம்பரோ மேண்டிபிள் ஜாயிண்ட்டுப்பாங்க. மண்டையுடைய எலும்பில் டெம்பரல் போனுன்னு இருக்குது, இந்த முன்தாடை எலும்புக்கு மேண்டிபிள் ஜாயிண்ட் உண்டு. இந்த ஜாயிண்ட்டில் ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு வாயை புழக்கிறான். ஆன்னு பொழந்து அந்த பர்கரை நாமெல்லாம் பிட்டு சாப்பிட்டு பழகிறவங்க, அவன் வாயில் ரெண்டு கையை வச்சு இப்படி உள்ளே தள்ளுறான், மிஷின் வச்சு தள்ளுற மாதிரி. அது நம் கலாச்சாரமே கிடையாது. எப்படி உணவு அருந்த வேண்டும், எதை முதலில் சாப்பிடணும், எதை அப்புறம் சாப்பிடணும்னு ஆச்சார கோவை என்ற நூல் 1400 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் எழுதியிருக்காங்க. நின்று உண்ணார், கிடந்து உண்ணார் அப்படின்னு எப்படி நீ எப்படி சாப்பிடணும், நின்றுட்டு சாப்பிடாதேங்கிறான். ஆனால் நம்ம எல்லாம் பெரிய பணக்காரன் வீட்டு சாப்பாடுன்னா பிச்சைக்காரன் மாதிரி பஃபேல சாப்பிட்றது தான் ஒரு பெரிய விஷயம் நினைக்கிறோம். கிடந்து உண்ணார், படுத்து சாப்பிடாதேங்கிறான். டிவி பார்க்கும்போது காலை தூக்கி மேலே போட்டுட்டு அப்படியே படுத்துட்டே திங்கிறான்.
எப்படி சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடணும், சாப்பிட்டு எழும்போது அதெல்லாம் ஆச்சரியமான விஷயம். என் பக்கத்தில் ஒரு வயதான ஒருத்தர் இருந்தார்னா அவர் சாப்பிட்டு எழும் வரைக்கும் நீ சாப்பிட்டு முடிச்சாலும் உட்கார்ந்து இருக்கணும்னு 1500 வருஷத்துக்கு முன்னாடி மிக தெளிவாக ஆசார கோவில் எழுதியிருக்கு. எந்த ஊரிலும் அந்த பழக்கம் கிடையாது. நம் சிறு வயதில் நமக்கு ஞாபகம் இருக்கும், நம் பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அப்படியே உட்கார்ந்துருப்போம். அவங்க பெரியவங்க சாப்பிட்டு முடிச்சு அவங்க இலையை மூடினதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு போகணும். இது பண்பாடு, உணவு கலாச்சாரம். அதில் பல அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது. இதெல்லாம் தூக்கி தூர போட்டு பர்கர் எடுத்து வாயில ரெண்டு கையால், வலக்கையால் சாப்பிடக்கூடிய பழக்கம் போய் ரெண்டு கையால் அமுக்குறான். நான் பல நேரம் கேட்பேன், இதில் ஏன்டா இப்படி போய் திங்கிறீங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னா, என்ன சார், மேலே ரொட்டி, கீழே ரொட்டி, நடுவில் மெக்சிகன் பெப்பர், ஆலிவ், ஆனியன், இன்னும் வந்து தேவைப்பட்டால் கோழிக்கறி, மாட்டுக்கறி என்ன வேணாலும் வச்சுக்கிறோம் நாங்கள், மிகச்சிறப்பான பர்கர், இதில் என்ன குறை இருக்குது அப்படிம்பாங்க. எல்லாம் சரிப்பா, அந்த ரொட்டிக்கு மேலே ஏன் எள்ளு ஒட்டியிருக்கான் அப்படின்னு கேட்பேன். எங்கள் ஊரில் எங்கள் அம்மா வந்து உளுந்தஞ்சோறு எள்ளு துவையலும் வைப்பாங்க. அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. எண்ணெய் தேய்ச்சி குளித்தா உடம்பு சூடை குறைக்கணும், அது எள்ளு உளுந்து சேர்ந்து சாப்பிடணும், சனிக்கிழமை அதை பண்ணி கொடுப்பாங்க. இதில் சம்மந்தமே இல்லாமல் ரொட்டிக்கு மேலே எள்ளு ஒட்டியிருக்காங்களே அப்படின்னு கேட்டால் தெரியாது. அவன்கிட்ட கேட்டால் தெரியல, அவன் போய் கடைக்காரன்ட்ட கேட்டால் தெரியல, எங்களுக்கு ஒட்டி கொடுக்க சொல்லிருக்காங்க, கொடுக்குறோம். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பர்கரை தின்னு தின்னு போய் சேர்ந்தான்னு வைங்க, நம்ம ஊரில் ஒரு பழக்கம் உண்டு, போய் சேரும்போது கடைசியாக வாயில் எள்ளு போடுவாங்க. ஒருவேளை இந்த கம்பெனிக்காரன் முதல்லயே நீ வந்து இலவசமாக கொடுத்து இதை எப்படியும் போய் தான் சேர போகிற, இன்றைக்கே இருக்கட்டும், எங்கே பார்ட்டாக இருக்கட்டும் நினச்சி கொடுக்குறானான்னு தெரியாது. அவசியம் இல்லாமல் அலங்காரப்படுத்தப்பட்டு உணவு கொடுக்கக்கூடிய முறை நம் முறையே கிடையாது. ட்ரெஸ்ஸிங் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம இதில் இல்லை. இப்போ வந்து ட்ரெஸ்ஸிங்கிறதுக்காக என்னெல்லாம் சேர்க்கப்படுகிறது. ஐஸ்கிரீம் இன்னைக்கு பெரிய அளவில் ஐஸ்கிரீம் வியாபாரம் எங்கே பார்த்தாலும். இன்னும் வெயில் காலம் வரப்போகிறது, எவ்வளவு ஐஸ்கிரீம் வரப்போகுதுன்னு தெரியாது உங்களுக்கு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, இவையெல்லாம் ஐஸ்கிரீமே கிடையாது. ஐஸ்கிரீம்ங்கிற ஒரு அடிப்படையான அதற்கான உணவு தொழில்நுட்பமோ உணவு அறிவியலோ ஐஸ்கிரீம் கிடையாது. இங்கே நாம் சாப்பிடுவது ஃப்ரோசன் டெசர்ட். ஃப்ரோசன் டெசர்ட் வேற, ஐஸ்கிரீம் வேற. ஆவின் ஒரு பெரிய வழக்கு தொடுத்தது, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நடந்துச்சு. ஐஸ்கிரீம்ங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாது, ஜெயித்தார்கள் ஆவின். அதுக்கப்புறம் இவன் பேரை சின்னதாக போட்டுக்கிட்டான், ஃப்ரோசன் டெசர்ட் அப்படின்னு போடுவான். எவ்வளவு ரசாயனம் இருக்குது தெரியுமா ஒரு ஐஸ்கிரீமில்? சின்ன பிள்ளையில நம்ம சாப்பிட்டப்ப பால் ஐஸ், இல்லைன்னா சாதாரண குச்சி ஐஸ். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த குச்சி ஐஸில் சேமியா ஊட்டி சேமியா போட்ட குச்சி ஐஸ். இதுதான் 50 வயதை ஒட்டியவர்கள் சாப்பிட்ட ஐஸாக இருக்கும். பெரிய பணக்காரன் தான் கப் ஐஸ் சாப்பிடுவான். நாமெல்லாம் அப்படி சாப்பிட்டதில்லை. இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் 700 வகையான ஐஸ்கிரீம் விற்பனை செய்யப்படுது.
அதனுடைய வடிவங்களுக்காக, அதனுடைய வண்ணங்களுக்காக, அது எவ்வளவு வேகமாக கரைய வேண்டும் என்கிற டிஸ்பர்சிங் எஃபெக்டுக்காக எத்தனை ரசாயனம் கொட்டப்படுது. ஆனால் நம்ம பிள்ளைங்க அதை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த ஆபத்து வரலே. நான் முதலில் சொன்ன மாதிரி தான், யாருக்கு ஆபத்து வரும் என்று நம்மால் சொல்ல முடியவில்லை. நம் குழந்தைக்கு எத்தனையோ அழுத்தங்கள் இருக்கு. வெளிநாட்டில் ஆய்வு செய்திருக்கிறார்கள் என்றால் வெளிநாட்டில் ஆய்வு செய்த இடத்தில் ஒரு சதுர கிலோமீட்டரில் வசிக்கக்கூடிய மக்கள் வேற, இங்கே ஒரு சதுர கிலோமீட்டரில் வசிக்கக்கூடிய மக்கள் வேற. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் பிரைமரி ஹெல்த் கேருக்கு அந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணம் வேற, கடைசி வரை அவர்களை பாதுகாப்பதற்காக அவர்களுக்கு இருக்கிற பொருளாதார வசதி வேற. அப்ப அங்கு ஆய்வு செய்யப்பட்ட, அங்கு நடைமுறைப்படுத்தப்பட்ட அத்தனையும் நமக்காக வராது. இன்றைக்கு நமக்கு காய்ச்சலோ தலைவலியோ எந்த நோய் வந்தாலும் நம் கைப்பையில் செலவழிக்க வேண்டிய கட்டாயம். ஆனால் வெளிநாட்டில் அப்படி இல்லை. அப்ப அங்கு அனுமதிக்கப்பட்ட பொருள் எல்லாம் இங்கே எப்படி சரியா வரும்? அத்தனை ஆய்வுகளும் அங்கே செய்து விட்டோம். அதனால எல்லாரும் பயன்படுத்தலாம். ஒரு காய்ச்சலுக்கு நவீன மருந்து ஒன்றை கண்டறிய வேண்டும் என்றால் என்றைக்கோ ஒரு நாள் பயன்படுத்தப்பட வேண்டிய வலிக்காக ஒரு மருந்தை நாம கொண்டு வரணும்னா கிட்டத்தட்ட $1 பில்லியன் செலவழிக்கணும். 15 ஆண்டுகள் ஆய்வு செய்தால்தான் அந்த மருந்து மருந்தகத்துக்கு வரும். ஆனால் உணவு தொழில்நுட்பத்தில் நேற்று கண்டுபிடிச்சு நாளைக்கு வீட்டுக்கு வந்துடலாம். தினம் தினம் சாப்பிடக்கூடிய பொருளில் இவ்வளவு பொருட்கள் உள்ளே வந்துடலாம். அப்போ நம்ம யோசிக்க முடியாத பல குப்பைகள் இந்த பன்னாட்டு உணவுகளுக்குள்ள சொருகி சொருகி வந்திருக்கு. நமக்கு குளிர்ப்பிக்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லையா? பதநீர். பதநீர் அளவுக்கு ஒரு அற்புதமான உடலை குளிர்ப்பிக்கக்கூடிய மருந்து உலகத்திலே கிடையாது. இந்த பனை கொடுக்கக்கூடிய பதநீர், இளநீர், இது ரெண்டும் நமக்கு போதாதா? இளநீர் சாப்பிடலாம், பதநீர் சாப்பிடலாம், குளிர்ச்சியாக வெட்டி வேரை தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை அருந்தலாம். நமக்கு எதுக்கு கொக்கோ கோலா, நமக்கு எதுக்கு இந்த பெப்சி கோலா? ஆனால் அவசியம் இல்லாமல் அந்த சந்தைக்குள் நம் குழந்தைகளும் நம்முடைய மக்களும் தொடர்ந்து உள்ளே போய்கொண்டே இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிச்ச விஷயம் சாக்லேட். யாரை பார்த்தாலும் சாக்லேட்டுக்கு பின்னாடி போகிறாங்க. நாங்கள் நம்மளெல்லாம் சின்ன பிள்ளையில வந்து நாம் சுவைத்த மிட்டாய்னா ஒரே ஒரு மிட்டாய் தான், ஆரஞ்சு மிட்டாய். 10 காசுக்கு 2 மிட்டாய் வாங்கலாம். சிவப்பில் ஒன்று, மஞ்சள் ஒன்று கேட்டு வாங்குவோம். அதை வாங்கி டவுசரில் போட்டுட்டு வாத்தியார் அந்த பக்கம் திரும்பி இருக்கும்போது அவருக்கு தெரியாமல் மெதுவாக எடுக்கும்போது டவுசரில் இருக்கிற நூலோடு சேர்ந்து வரும். அந்த நூலை மெதுவாக பிரித்து வாய்க்குள்ளே போட்டு அவர் பாத்திரக்கூடாது, அப்புறம் வேகமாக கரைஞ்சிடக்கூடாதுன்னு மெதுவாக வாயை மூடி உட்காந்துருப்போம். அப்போ அது மெல்ல மெல்ல கரையக்கூடிய அந்த ஆரஞ்சு விலையை தவிர வேறு எந்த விலையும் நமக்கு கிடையாது. ஆனால் இன்னைக்கு எவ்வளவு சாக்லேட், அதுவும் நம்முடைய அத்தை, மாமா, அக்கா, சித்தப்பா யாராவது ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்க. அவ்வளோ பேரும் முன்னாடிலாம் சாக்லேட்டு ஏதோ 1 2 வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வரும்போது கிலோ கணக்கில் வாங்கிட்டு வராங்க. உங்களுக்கு அனுபவம் இருக்கலாம். வாங்கிட்டு வர்ற சாக்லேட் அப்படியே ஃப்ரீசரில் மொத்தமாக போட்டு அதை யாருக்கும் பக்கத்து வீட்டில் கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்குற மனம் நமக்கு கிடையாது. மொத்தமாக வச்சுருந்து போக வர சாப்பிட்டு, அதில் வீட்டில் இருக்கிற சக்கரை வியாதிக்காரங்கள்லாம் நடு இரவில் போய் சாப்பிட்டு யாருக்கும் தெரியாமல் எவ்வளவு ரசாயன கலவைகள் அந்த சாக்லேட்னு தெரியாது. இப்போ ஒரு சாக்லேட் பயங்கரமாக ஒத்துக்கிட்டு இருக்கு. 2000 கோடியை தாண்டி விட்டோம் என்று சமீபத்தில் அவர்கள் எக்கனாமிக் டைம்ஸில் எழுதுறாங்க. அந்த சாக்லேட் அதுவும் அந்த இப்போ பிப்ரவரி 14 வேலண்டைன் டே அன்னைக்கு ஒரு பக்கத்தில் விளம்பரம் சென்னையில், ஒரு பெரிய ஆங்கில நாளிதழில் முதல் பக்கத்தில் விளம்பரம், ஒரு பக்கத்துக்கு, உன் காதலிக்கு வருடம் முழுக்க நீ விரும்பி கொடுக்க வேண்டிய சாக்லேட் இதுதான் அப்படின்னு, சிலுக்கு அப்படின்னு பேர். 100 ரூபா அந்த சாக்லேட் வந்து 100 ரூபா. அதை தான் வாங்கி கொடுங்க. நாங்கள் பல தடவை கேட்டிருக்கேன், ஏன்னா இந்த சாக்லேட்டில் என்ன சேர்ந்துருக்குன்னு தெரியுமா? அதை நீங்கள் கொஞ்சம் உற்று பார்க்கணும். மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா தான் தெரியும், அவ்வளோ பொடிசாக எழுதியிருப்பான். அதில் ஒரு அறிக்கை சொல்கிறது 3.3% மட்டும்தான் அந்த சாக்லேட்டில் சேர்ந்திருக்க பொருளில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்குது. 3% மட்டுமே உள்ள கொக்கோ. லாட்டின் அமெரிக்க நாடுகளில் 2000 வருஷமாக பழக்கத்தில் இருந்த பொருள் அது 3% தான். மீதி 97% அத்தனை சாக்லேட்லையும் lecithin, leavening agent, softening agent இப்படி பல பொருட்களை கொட்டி இருக்கிறார்கள். அதில் உள்ள இனிப்பு வெறும் சர்க்கரையை பொடி பண்ணி பவுடர் ஆக்கி சேர்க்கல, அதில் சேர்த்திருப்பது கார்ன் ஸ்டார்ச் சிரப், மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கப்பட்ட நேரடியான சர்க்கரை. அது படு வேகமாக மூளைக்குள் கலக்கக்கூடிய இனிப்பு. சாக்லேட் சாப்பிட்டா ஏன் நமக்கு ஒரு மாதிரி ஆனந்தம் வருதுன்னா, அந்த சாக்லேட்டில் உள்ள இனிப்பு ரத்தத்தில் கலந்தவுடன் மூளைக்குள் போகும்போது மூளையில் பல்பெரியும், என்டார்ஃபின்ஸ்னு பேர். அந்த என்டார்ஃபின் சுரந்த உடனே நமக்கு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி ஆனந்தம் மூளையில் பதிவு செய்யப்பட்டு அதுக்கப்புறம் எப்பெல்லாம் அந்த சாக்லேட்டை பார்க்கும்போது அந்த என்டார்ஃபின்ஸ் டே அந்த அருக்கு எடுத்துக்கோ அப்படின்னு தோணும். திருநெல்வேலி அல்வாவை பார்த்தாலும் சரி, ஆம்பூர் பிரியாணியை பார்த்தாலும் சரி, அந்த என்டார்ஃபின்ஸ் மேலே சுரக்கிறது தான் காரணம். ஆனால் இப்போ என்ன நடக்கு அப்படின்னா, நீ சாப்பிட்டு பார்த்து சுவைத்து மூளையில் பல்பெரின்னு அவசியம் இல்லை. விராட் கோலி சொன்னால், தோனி வந்து சொன்னாலே பல்பெரியுது. உடனே அவன் என்ன செய்கிறான், அவன் சொல்கிற எல்லாமே உடம்புக்கு நல்லது, சுவைக்கு நல்லதுன்னு எல்லா பொருளையும் வாங்க ஆரம்பிச்சிட்டான். சுவைத்து மூளையில் பதிந்தது போய் மூளையிலிருந்து சுவைக்கு வரக்கூடிய உத்தியை பன்னாட்டு வணிகம் மிகப்பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நம் ஒரு சுவைச்சு பார்த்து ரசிச்சு அது மூளையில போய் பதியல. நமக்கு பிடித்த திரைப்பட நடிகர்கள், நமக்கு பிடித்த கிரிக்கெட் வீரர்கள், நமக்கு பிடித்த நம் குழந்தைகள் குதூகலிக்கக்கூடிய மியூசிக், இதெல்லாம் வச்சு முதல்ல மூளையை செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ இதை தின்னுத்தான் ஆகணும்னு கொண்டு வந்து விடுறாங்க அவங்க. நண்பர்களை, நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் நம்ம ஊரில் மிட்டாய் இல்லையா?
இனிப்பு எல்லாருக்கும் பிடிக்கும் சிறு வயதுலேருந்து. அது இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு பக்கம் தீப்பிடிச்சி எரிஞ்சுத, அது பக்கத்தில் ஒரு கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டு கிருஷ்ணராய தேவராயர் காலத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் கிட்டத்தட்ட 63 வகையான இனிப்புகளை பரிமாற வேண்டும் என்று எழுதியிருக்கிறார்களாம். தமிழர் உணவு குறித்து பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அவர் புத்தகத்தில் குறிப்பிடுறார், 63 வகை இனிப்பு, அதை சாப்பிட்டுட்டு தான் மெயின் உணவுக்கு அவங்க போகிறாங்க. அப்படி சாப்பிட்ட சமூகம் தான். அந்த இனிப்பில் ஒன்றும் வரல. அப்படியான இனிப்பு மிட்டாய்கள் இன்றைக்கும் இருக்கு. மிக மிக முக்கியமாக நாம் கொண்டாடப்பட வேண்டிய மிட்டாய் கடலை மிட்டாய் நண்பர்களே. ஒரு கடலை மிட்டாய் அளவுக்கு நீங்கள் இந்த பக்கம் குக்கீஸையும் இந்த பக்கம் மில்க் சாக்லேட்டையும் இந்த பக்கம் எந்த மிட்டாய் வேணா வச்சுக்கோங்க, இந்த பக்கம் கடலை மிட்டாய் வச்சுக்கொள்ளுங்க. கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய புரதச்சத்து இதில் இருக்கா? கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய இரும்போ செலினியமோ இதில் இருக்கா? கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய உடலை கேடு செய்யாத சர்க்கரை எங்கே? இங்கே இருக்கிற கார்ன் ஸ்டார்ச் சிரப் எங்கே? கடலை மிட்டாயில் இருக்கிற புரோட்டீன் எஃபிஷியன்சி ரேஷியோ எங்கே? இதில் இருக்கிற எங்கே? இதையெல்லாம் தாண்டி ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடறதுக்குன்னே தமிழருக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு. நாம் எந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் போதும் அந்த மகிழ்ச்சிக்கு காரணமான சக மனிதர்களை, சக நிலத்தை, நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மகிழ வேண்டும் என்று நினைத்துத்தான் தமிழனின் அத்தனை திருநாளும் மகிழ்ச்சியும் இருந்துச்சு. அப்படி பார்த்தால் நாம் ஒரு மிட்டாயை சுவைக்கும் போது கடலை மிட்டாயை எடுத்து பார்த்தோம்னா, கடலையை பிரிச்சோன்னா ரெண்டு முத்துக்கள் இருக்குல்ல, அது ரெண்டு வெறும் புரத கூறுகளாக பார்க்காதீங்க. எங்கேயோ கரிசல் காட்டில் வேர்வை சிந்த உழைத்த கண்ணீரோடு இருக்கக்கூடிய விவசாயியின் இரண்டு கண்ணீர் துளிகள் தான் அதுல கவர் பண்ணி வந்திருக்கு. அப்ப நாம் அந்த கடலை மிட்டாய் சாப்பிடுவது மூலமா எங்கேயோ இருக்கிற ஒரு சிறு விவசாயி, எங்கேயோ செய்கிற ஒரு சிறு வணிகருக்கு நாம் செய்யக்கூடிய நேரடி உதவி அது. அதை விட்டுட்டு எவனோ ஒரு பன்னாட்டு நிறுவனத்தினுடைய உடலுக்கு நச்சு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வணிகரின் அவர்களுடைய வியாபார புள்ளிகள் உயர்வதற்கு நம் குழந்தைகளை எதற்கு பலி கொடுக்க வேண்டும்? யோசித்து பாருங்கள் நண்பர்களே. நாம் யோசிக்க முடியாத அளவிற்கு பல்வேறு உணவில் இந்த நச்சுக்கள் நுழைந்து கொண்டே இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் மரபு காட்டிய உணவுகள், நம் அருகாமையில் நம் விவசாயி, நம் சக மனிதன் உற்பத்தி செய்த உணவுகளை நாம் எடுப்போம். அதற்காக தொழில்நுட்பத்தை குறை சொல்லவில்லை. அறிவியல் நமக்கு வேணும், தொழில்நுட்பம் நமக்கு வேணும். ஆனால் அது அறம் சார்ந்த அறிவியலா இருக்கணும். அந்த அறிவியலால் எவருக்கும் கேடு வரக்கூடாது. என் சக மனிதன் சாகட்டும், நான் மட்டும் வாழுவேன்னு சொல்லக்கூடிய அறிவியல் எனக்கு தேவையே இல்லை. அப்படியான ஒரு சிந்தனை வளத்தோட நம் அன்றாட உணவை தேர்ந்தெடுத்து நம் குழந்தைகளுக்கும் நம் மக்களுக்கும் கொடுத்தாக வேண்டும். அதுதான் அமுது. அந்த உணவு தான் நமக்கான அமுது. அதுதான் நோயில்லாத ஒரு வாழ்வை நமக்கு கொடுக்கும். இறுதியாக ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் புற்றுநோய் வருகிறது, மதுமேக நோய் வருகிறது, இரத்த கொதிப்பு நோய் வருகிறது என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். சத்தம் இல்லாமல் இன்னொரு நோய் மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறது.
2022 சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய மருத்துவமனைகள் எல்லாம் தமிழகம் எங்கும் ஒரு இன்னொரு கிளை மருத்துவமனை ஆரம்பிக்கிறாங்க. அதற்காக இடம் வாங்கி போட்டு விட்டார்கள். அது கல்லீரல் நோய்களுக்கான சிறப்பு மருத்துவமனைகள். ஏன், எதற்காக இவ்வளவு கல்லீரல் நோய் மருத்துவமனை? நான் ஒரு முறை விமானத்தில் பயணம் செய்கிற என்னுடைய இருக்கையின் முன் சீட்டில் ஒரு புத்தகம் வைத்திருக்கிறார்கள். அதை படித்து பார்த்தால் முன் பக்கத்தில் ஒரு பெரிய படம், பெரிய கல்லீரல் படம். அதை மருத்துவர்கள் எல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஸ்கேவெஞ்சிங் பண்ற மாதிரி ஒரு படம் போட்டிருக்காங்க. பார்க்க அழகாத்தான் இருந்துச்சு. என்னடான்னு உள்ள புரட்டி பார்த்தா அவன் போட்டிருக்கான் ஒரு செய்தி, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கல்லீரல் நோயாளிகள், குழந்தை கல்லீரல் நோயாளிகள் வரப்போறாங்க, நிறைய பேருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை வேணும், நாங்கள் கொடுக்கிறோம் என்று அந்த மருத்துவமனை எழுதியிருக்கிறது. என்ன காரணம்னா, வருஷத்துக்கு 50,000 கோடி லாபத்தை ஈட்டக்கூடிய குடிகார கூட்டம் இங்கே கூடிக்கொண்டே இருக்கிறது நண்பர்களே. மது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உணவாக சமூகத்தில் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அரசாங்கமும் அதற்கு துணை நிற்கிறது. யோசித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சில பேர் சொல்றாங்க, சார் கொஞ்சமாக குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும்னு டாக்டரே சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிறான். அந்த டாக்டருக்கு எவன் ஊற்றி கொடுத்தான்னு தெரியாது. எந்த ஒரு மருத்துவ முறையிலையும், குறிப்பா ஆங்கில மருத்துவத்தில் நியூ மெடிக்கல் ஜேர்னல்னு லண்டன்ல இருந்து வருது. ஆங்கில மருத்துவத்தின் பைபிள் என்று சொல்வார்கள். அந்த மருத்துவத்தில் 13 ஆண்டுகள் ஒரு ஆய்வு செய்தாங்க. அதுக்கு பேர் கோஹார்ட் ஸ்டடின்னு பேரு. 13 ஆண்டுகள் உலகத்தின் பல்வேறு மக்கள்ல, மது அருந்தக்கூடிய மக்கள்ல கிட்டத்தட்ட 6000 பேரை தொடர்ச்சியாக கண்காணிக்கிறாங்க. எவ்வளவு மது அருந்துறான், என்னைக்கெல்லாம் மது அருந்துறான், என்ன மதுவோடு சேர்த்து என்ன சாப்பிடுகிறான் எல்லாத்தையும் பார்த்து கடந்த ஆண்டில் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ தீபாவளிக்கு மட்டும் குடிக்கிறியா, இல்லை தீபாவளிக்கு மட்டும் லீவ் விட்டுட்டு மற்ற நாள்லாம் குடிக்கிறியா, இல்லை நீ 10% ஆல்கஹால் குடிக்கிறியா, 60% ஆல்கஹால் குடிக்கிறியா, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. உன் மது அருந்தும் போது உன்னுடைய ஈரல்ல மதுவினால் ஈரல் சுருக்க நோய் வருவதற்கான தகவமைப்பு, அதாவது முதல்ல ஃபைப்ரோசிஸ் ஆகி சிரோட்டிக் ஆகக்கூடிய தன்மை இருந்ததுன்னா கண்டிப்பா மதுவினால் ஈரல் சுருக்க நோய் வரும். அது என்னைக்கு வரும்னு தெரியாது. 10% ஆல்கஹால் சாப்பிட்றவனுக்கு 10 வருஷம் கழிச்சு சங்கு ஊதலாம். 60% ஆல்கஹாலுக்கு 6 வருஷத்துல சங்கு ஊதலாம். சங்கு உறுதி, என்னைக்குன்னு தெரியாது. நண்பர்களே, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒருவேளை ஒரு மாரடைப்பு வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தில் ஒரு ஸ்டென்ட் வச்சுட்டாலோ இல்லை ஒரு CABG பண்ணாலோ 15 வருஷத்துக்கு பிரச்சனை கிடையாது.
ஆனால் ஈரல் சுருக்க நோய் வந்து ஈரல் லிவர் சிரோசிஸ் வந்துச்சுன்னா அதிகபட்சம் 36 மாதங்கள் தான். அதற்கு மேல் யாராலும் காப்பாற்ற முடியாது, எந்த மருத்துவத்துறையாலும் காப்பாற்ற முடியாது. என்ன சொல்கிறார்கள்? ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும். இறந்து போன ஒரு நபரினுடைய ஈரலை எடுத்து கொடுக்கணும். இல்லைன்னா அண்ணன் தம்பி யாராவது ஒருத்தன் தம்பி இது மாதிரி குடிச்சு குடிச்சு வீணா போயிட்டாங்க, ஏன் ஈரலில் கொஞ்சம் வெட்டி எடுத்து கொடுத்துருக்கேன்னு சொல்லணும். அவன் இட்லியவே பிட்டு கொடுப்பானான்னு தெரியாது, ஈரலை பிட்டு கொடுப்பானான்னு யோசிச்சு பாருங்க. இப்படி சூழல்லையும் கிட்டத்தட்ட 48 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சால் 15% மக்கள் பிழைப்ப வாய்ப்பு உண்டு. இவ்வளவு சிக்கல் உள்ள மதுவை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டு வராங்க. நான் ஒரு நாள் காலேஜில் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு பையன் டமால் எழுந்திரிச்சு, சார் நீங்கள் வந்து பீஸா வேண்டாம் பர்கர் வேண்டாம்லாம் சொல்லிட்டு இந்த வரகு சாமை திணைன்ட்டு பாரம்பரியமாக நிறைய விஷயம் சொன்னீங்க, அதே மாதிரி நாங்களும் நாளையிலேருந்து இந்த ஷாம்பெயின் இதெல்லாம் விட்டுட்டு வீட்டிலேயே நாங்களே கொஞ்சம் பட்டை சாராயம் கல் மொந்தை அப்படி ஏதாவது பாரம்பரியமாக செய்யலாமா சார்? இந்த அதிகமான ஔவையாரெல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டாங்கன்னெலாம் படிக்கிறோமே அப்படின்னு ஒருத்தன் எந்திரிச்சு கேட்குறான். நான் சொன்னேன், டேய் அந்த காலத்தில் உன் வயசில் இருக்க ஒரு பையன் வந்து ஒரு காதல் பண்ணணும் அப்படின்னா வாடி வாசலில் போய் மாடை அப்படி பிடிக்கணும், இல்லைன்னா ஒரு நடுகல்ல தூக்கி இப்படி நிற்கணும். அவ்வளவு வலு இருக்கிறவனுக்கு அந்த கல் ஒன்றும் செய்யாது. நீ அதிகபட்சமாக எவனோ எழுதின ஒரு லவ் லெட்டரை உன் ஃபோனில் இருந்து ஃபார்வேர்டு பண்ணி தானே லவ் பண்ணிகிட்டு இருக்க. சொந்தமாக கவிதையும் எழுத தெரியாது. அதிகபட்சம் உனக்கு இருக்கிற சத்தே பார்த்தேன்னா ஆள்காட்டி விரல் இதுலேயும் தான் இருக்குது. இந்த ஆப்பிளும் ஆண்ட்ராய்டும் இல்லைன்னா வாழ்க்கையே போச்சு உனக்கு. அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்குடா கல் அப்படின்னு சொன்னேன். எப்படியாவது குடிக்க மாட்டோமான்னு இளைஞர் கூட்டம் போய்கொண்டே இருக்கிறது. நண்பர்களை, நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 2012 அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் ஒரு கருத்தரங்கு, ஒரு பெரிய மருத்துவ பேராசிரியை ஒரு ஸ்லைடு போட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க. அன்றைக்கு கேட்ட நாள் முதல் அதற்கப்புறம் நான் எந்த எந்த கூட்டத்துக்கு போறேனோ அதை சொல்லாமல் இறங்குவதே இல்லை. அவ்வளவு பாதிப்பை உண்டாக்கிய ஒரு ஸ்லைடு அது. அவங்க தான் சொன்னாங்க, இப்படியான ஒரு பெரிய கூட்டம், நிறைய மருத்துவர்கள், நிறைய செவிலியர்கள், நிறைய நோயிலிருந்து மீண்டு வந்தவங்க, நிறைய பேர் கதிர்வீச்சு சிகிச்சையை எடுத்துக்கொண்டிருக்கிறவங்க, அத்தனை பேரையும் பார்த்து சொன்னார்கள். அவர்கள் அத்தனை பேரும் இதை போல் 50 வயதை ஒட்டியவர்கள் அதிகமாக இருந்த கூட்டம். அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த ஒரு தலைமுறை தான், இங்கே இருக்கிற இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகில் இருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். மிக மிக வலி தரக்கூடிய சொற்றொடர். This is the only unfortunate generation, those who are going to see their own child's death on their lifetime என்று சொன்னார்கள் ஆங்கிலத்தில்.
நம் குழந்தை மிக ஆரோக்கியமாக வரணும், நம் அடுத்த தலைமுறை மிகச்சிறப்பாக கோலோச்ச வேண்டும் என்ற கனவில் தான் நாம் அத்தனை பேரும் ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக வருவதற்கு இத்தனை இடையூறுகள் காத்திருக்கின்றன. இதையெல்லாம் விலக்கி நம் மரபு சொன்ன உணவுகளை மீட்டெடுத்து, நம் மரபு காட்டிய பண்பாட்டு விழுமியங்கள் சொன்ன பல்வேறு தமிழ் கூறுகளை நம் குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்த்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக காப்பாற்ற முடியும். அப்படியாக ஆரோக்கியமான தலைமுறையை நாம் உருவாக்கி இந்த மண்ணையும் நம் நாட்டையும் காப்பாற்றுவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.